இந்த அடையாள கூட்டமாக இருக்கின்ற தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் SP Shanmuganathan அவர்களே, வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கடம்பூர் சே ராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கண்டன உரையாற்ற இருக்கின்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் சின்னத்துரை உள்ளிட்ட கழகத்துடைய முக்கிய நிர்வாகிகளே, இந்த தூத்துக்குடி மாநகருடைய பகுதி கழக செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூராட்சி கழக செயலாளர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, மகளிர் அணி நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் அதிகமாக இருக்கின்றதை இந்த நாட்டு மக்களுக்கு தெரிந்தாலும் எதிர்க்கட்சி என்ற முறையிலே இந்த நாட்டு மக்களுக்கு இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு மீண்டும் இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களையும் இளைஞர் பெருமக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த தூத்துக்குடி மாவட்ட கழகங்களின் சார்பிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருகிற காலம் நம் பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டாமா? இந்த பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டாம், இந்த ஆட்சி இருக்கலாமா? சிந்திச்சு பாருங்க. நம்பர் ஒன் முதலமைச்சர், நம்பர் ஒன் முதலமைச்சர்னா இப்பதான் தெரியுது எதெல்லாம் நம்பர் ஒன் முதலமைச்சர். போதைப் பொருள் விற்கிறதுல நம்பர் ஒன் முதலமைச்சர், சட்டம் ஒழுங்கு பேணியாக்க தவறுதலே நம்பர் ஒன் முதலமைச்சர், கடன் வாங்குறதுல நம்பர் ஒன் முதலமைச்சர், எல்லாத்திலையும் முன்னணி மாநிலமாக இருந்ததை பின்னுக்கு தள்ளிய முதலமைச்சர் இந்த பொம்மை முதலமைச்சரை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திமுக நிர்வாகி 2000 கோடியில ஜாபர் சாதிக்குங்கிற திமுக நிர்வாகி 2000 கோடியில ஒரு போதைப் பொருளை கடத்துறான். அந்த போதைப் பொருளை கடத்துற ஆசாமி திமுக முதலமைச்சர் ஸ்டாலினோட இருக்கிறாரு. துணை முதலமைச்சர் என்று இன்றைக்கு வர இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் கூட இருக்கிறாரு. அதுபோல கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கூட இருக்கிறாருன்னா யாரு இந்த நாட்டை துண்டாடுகிற எங்கெங்க போதைப் பொருள் விற்கிறானோ அவர் கூட தான் திமுக இருக்குங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இல்லவா? எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. இந்த தூத்துக்குடியில இருந்தும் இல்ல, எல்லா ஒயின் ஷாப்லயும் 24 மணி நேரமும் சரக்கு ஓடுது, 24 மணி நேரம் பார் திறந்திருக்கு. அதுபோல எல்லா மக்களையும் போதையில் ஆற்றி இவர்கள் அடிக்கின்ற கொள்ளை இந்த நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக இந்த இளைஞர் சமுதாயத்தை சீரழிக்கின்றது இந்த திமுக அரசு இல்லையா? இதை நம்ம கண்டிக்க வேண்டாமா? இந்த ஆட்சியை தூக்கி எறிய துணிய வேண்டாமா? அது மட்டுமல்ல, இங்கே செந்தில் பாலாஜி ஒரு அமைச்சர் இருந்தான். செந்தில் பாலாஜி ஒரு அமைச்சர் 300 நாள் சிறையில இருந்துகிட்டே அமைச்சர். சட்டம் ஒழுங்குக்கு எடுத்துக்காட்டு அவனுடைய தம்பியை இன்னும் காவல்துறை கைது செய்யல. காவல்துறைக்கு அவன் இருக்கிறது தெரியாதா? இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அவர் பாதுகாக்க இருக்கிறதுனால அவங்களால கைது செய்ய முடியல. இப்ப வரைக்கும் தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்களா? யாரு? ஒரு நாட்டினுடைய அமைச்சரா இருந்த, நேற்று வரைக்கும் அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜிய தம்பியை இன்னும் தடுக்கிட்டு இருக்காங்கன்னா சட்ட ஒழுங்குக்கு இது ஒண்ணு போதாதா? எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருந்த எடப்பாடியார் ஆட்சி 11 வருஷம் 2011 இருந்து 2020 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில செய்து வந்த திட்டங்களை எல்லாம் மறந்துவிட்டு இந்த மக்கள் வாக்களித்ததன் பயன் இன்னைக்கு என்ன? திமுக ஆட்சியை தூக்கி எறிய வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சாவுமணி அடிக்க யாரை கழகம் அறிவிக்கிறதோ அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தந்து எடப்பாடியார் அறிவிக்கிற வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.